வாங்கியிருந்தார். நான் ஒரு ஒன்றாந்தேதிக்கு மேலே கேட்டேன். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் ஆச்சு. kozhi எப்படி இருக்குது ப்ரோ அப்படின்னு கேட்டிருந்தேன். அவருக்கு அதுக்கு வந்து மெடிசன்ஸ் நல்லா இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வாரத்தில் மெசேஜ் போட்டிருந்தார். அதுக்கடுத்து வாய்ஸ் நோட்டுமே போட்டிருந்தார். அதை கேளுங்க என்ன சொல்லியிருக்காருன்னு.
sali இருந்துச்சு ப்ரோ. இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது.
இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குன்னு இருக்கார். ஸோ வந்து பார்த்திங்கன்னா sali பிரச்சனை இதுக்கப்புறம் மழை வர மழைக்காலங்கள் முன்கூட்டியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா முன்னெச்சரிக்கையாக வாரத்தில் ரெண்டு நாள் sali மருந்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதேமாரி வெள்ளை காய்ச்சல் வராமல் வந்ததுக்கப்புறம் நம்ம அது கூட போராடுறதை விட வரதுக்கு முன்னாடியே டெய்லி குடிக்கிற தண்ணியில் ஒரு லிட்டருக்கு அஞ்சு எம்எல் கலந்து வச்சிங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் வராது. நம்மளுக்கு தொ நூறு பர்சன்டேஜில் ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து பார்த்தோன்னா கோழிகள் இறக்காமல் பார்த்துக்கலாம் இந்த மெடிசனால். நம்ம நம்ம எதுவுமே கொடுக்கல அப்படின்னா இறப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது நோய் வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன மருந்து வாங்கி போட்டாலும் ரெக்கவரி பண்ண முடியாது. அது அதனுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும், வைரஸினுடைய தாக்குதல் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம முன்கூட்டியே வராமல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்துக்கிறது தான் நல்லது. வருமுன் காக்கும். வேறு ஏதாச்சும் சம்ம நோய் சம்மந்தமான தகவல் எதனா வேண்டும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட டை டவுட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் கிளியர் பண்ணிக்கோங்க. நன்றி.
kozhi, sandaiseval, racing புறாக்களுக்கு நோய் வந்தாதான் மருந்து தேடுறீங்க. வருமுன் காப்போம். K R M herbal medicine.